நாங்க தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, அண்ணாமலை வெற்றி பெறக்கூடாது. திமுகவுடன் கைகோர்த்த எடப்பாடி. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியாக தமிழகமே உற்று நோக்கி பார்க்கப்பட்டு வரும் அளவிற்கு கோவை தொகுதி நாளுக்கு நாள் அங்கே போட்டியிடும் கட்சிகள் பரபரப்பாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அதாவது இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் பார்க்கும் பொழுது எப்படி ஒவ்வொருவருடைய மனநிலை இருக்குமோ அதுபோல் கோவை தொகுதியில் வெற்றி பெறப்போவது யார் என்கிற எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இப்படி பரபரப்பாக இருக்கும் மக்களை அமைதிப்படுத்தும் விதத்தில் கோவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை வெற்றி பெற்று விட்டார் என உறுதிப்படுத்தும் விதத்தில் வெளியாகியுள்ளது முன்னாள் லயோலா கல்லூரி மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்புகள். அவர்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பில் கோவை நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார் என்றும், அதற்கு அடுத்தபடியாக திமுக வேட்பாளர் முப்பத்தி மூன்று புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிப்பார். அதற்கு அடுத்தபடியாக அதிமுக வெறும் பதினெட்டு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்று மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் மற்றும் நாம் தமிழர் கட்சி ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெறும் என கோவை தேர்தல் களத்தில் லயோலா கல்லூரி மாணவர்கள் எடுத்த கருத்து கணிப்பை வெளியிட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை வெற்றி பெறுவதில் எந்த மாற்றமும் இல்லை என தெரிவித்தவர்கள், மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலை எங்கள் கருத்து கணிப்பின்படி வெற்றி பெறவில்லை என்றால் நாங்கள் நடத்தி வரும் நிறுவனத்தை இழுத்து மூடிவிடுகிறோம் என்று சவால் விடுத்துள்ளார்கள். கருத்து கணிப்பில் ஈடுபட்ட நிறுவனத்தைச் சேர்ந்த லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியை கொங்கு மக்கள் இந்த தேர்தலில் ஓட ஓட விரட்டி அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்த தயாராகி விட்டார்கள் என்பது கருத்து கணிப்புகள் உறுதி செய்துள்ளது. இந்த நிலையில் இந்த கருத்து கணிப்பிற்கு பின்பு ஒப்பாரி வைக்க தொடங்கியுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, இதெல்லாம் செல்லாது செல்லாது, அதெல்லாம் நாங்க தான் ஜெயிப்போம் என வடிவேலு காமெடி காட்சிகளில் வருவது போன்று, அடே அம்மா சத்தியமா நாங்க தாண்டா ஜெயிப்போம், எங்களை நம்புங்கடா என புலம்பி தவிக்கிறாரே தவிர, கருத்து கணிப்பு நிறுவனம் கோவையில் அண்ணாமலை வெற்றி பெறவில்லை என்றால் எங்கள் நிறுவனத்தையே இழுத்து மூடிவிடுவோம் என சவால் விடுத்தது போன்று கோவை தொகுதியில் அண்ணாமலை வெற்றி பெற்றுவிட்டால் அரசியலிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என எஸ் பி வேலுமணி சவால் விடுவதற்கு தயக்கம் காட்டுவது ஏன் என பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் பாஜக வெற்றி பெற்றுவிட்டால் நம்முடைய அரசியல் வாழ்க்கையே முடிந்து போய்விடும் என்பதை நன்கு உணர்ந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை வீழ்த்த திரைமறைவில் அவர்களின் பங்காளி கட்சியான திமுகவுடன் கைகோர்த்துள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது நம்ம தோல்வி அடைந்தால் கூட பரவாயில்லை, அண்ணாமலை வெற்றி பெறக்கூடாது, அந்த வகையில் கோவை தொகுதியில் திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்யுங்கள் என கோவையில் உள்ள அதிமுகவினருக்கு எடப்பாடி மூலம் சென்ற தகவலால் தற்பொழுது கோவை அதிமுகவினர் மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பதாக கோவை தேர்தல் களத்தில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மேலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா வழிவந்த நாங்கள் திமுகவுக்கு வேலை செய்ய மாட்டோம் என உண்மை அதிமுக தொண்டர்கள் தற்பொழுது எடப்பாடி மீது உள்ள கடும் அதிருப்தியில் காரணமாக பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து வருவது, மேலும் கோவை தொகுதியில் அண்ணாமலை செல்வாக்கு உயர்ந்து வருவதை தேர்தல் களம் உறுதிப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.